Hi friends, welcome to Vismaya Kudil. உங்களுக்கு நல்ல பிங்கிஷான க்ளோ பிடிக்கும், உங்களோட ஸ்கின் டோன் இருக்கிறத விட ரெண்டு டோன் ஜாஸ்தியா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே இந்த க்ரீமை ட்ரை பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்க யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்படிங்கிறதுனால ஸ்கின்ல எந்த சைட் எஃபெக்டும் வராது. இன்னைக்கு நம்ம இதுல யூஸ் பண்ணிருக்கிற ஒரு சூப்பர் இன்கிரீடியன்ட் உங்களுக்கு பிங்க் பிங்கான க்ளோ வந்து கொடுக்க போகுது. உங்களோட ஸ்கின்னை பிரைட்டாவும் ஆக்க போகுது. இது வந்து ஆயிலி ஸ்கின், ட்ரை ஸ்கின், எந்த மாதிரி காம்பினேஷன் ஸ்கின் எது இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப இதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி டேரக்டா நம்ம வீடியோலயே வந்து போய் பார்த்துடலாம். ஏன்னா இந்த ஒரு பேக்கை எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னா, ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும், பிளஸ் வந்து ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி இன்கிரீடியன்ட் சேர்க்கணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரு நாலஞ்சு பொருள்ல இந்த ஒரு சூப்பர் ஃபேஸ் பேக் வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதோட க்ரீமோட அந்த டெக்ஸ்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல இருந்து வாங்குற அதே மாதிரி ஒரு சாஃப்டான டெக்ஸ்டர்ல வந்து இருக்கும். அப்ளை பண்ணிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். ரொம்ப சீக்கிரமா ட்ரையும் ஆயிடும். அதனால ஈஸியா வந்து வாஷ் பண்ணிடலாம். இந்த ஃபேஸ் பேக்குக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட் வந்து எடுத்துட்டு அதை நல்லா கிரேட் பண்ணி சாறை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஏன்னா இந்த பீட்ரூட் ஜூஸ்ல ஆன்டி ஆக்சிடென்ட் கொட்டி கிடக்குது. நம்ம நிறைய காஸ்ட்லியான க்ரீம்ஸ்லாம் வந்து வாங்குறோம், பட் அதுல எல்லாம் இருக்கிறத விட டென் டைம்ஸ் இதுல ஜாஸ்தியா இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து ஏஜிங் ப்ராசஸை வந்து ஸ்லோ டவுன் பண்ணும். உங்களுக்கு பிக்மெண்டேஷன் இருக்கு அப்படின்னாக்கா அதை வந்து லைட்டன் பண்ணும். ஒரு பிங்கிஷ் க்ளோ கொடுக்கறதுக்கு பீட்ரூட் ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். இந்த பீட்ரூட் ஜூஸ்ல நம்ம multani mitti, நான் இன்னைக்கு வந்து ஒரு ராக் ஃபார்ம்ல வந்து வாங்கி வச்சிருக்கேன். இந்த பீட்ரூட் ஜூஸ்ல நான் வந்து multani mitti வந்து ஒரு ராக் ஃபார்ம்ல வந்து சேர்க்க போறேன். பவுடர் ஃபார்ம்ல இது நிறைய மார்க்கெட்ல கிடைக்குது. அதை விட இது கொஞ்சம் இன்னும் பியூரிட்டி ஜாஸ்தியா இருக்கும். அதனால இதை வந்து நம்ம நம்ம உடைச்சும் சேர்த்துக்கலாம், இல்ல மிக்சியில போட்டு பவுடர் பண்ணியுமே நீங்க வந்து வச்சுக்கலாம். அதை வந்து சேர்த்துக்க போறோம். அது வந்து பிம்பிள்ஸ் விட்டுட்டு போன மார்க் இருக்குல்ல நம்மளோட ஃபேஸ்ல, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கியூர் பண்ணும். உங்களுக்கு நோஸ் கிட்ட இருக்கிற பிளாக் ஹெட்ஸ், சின்ன சீக்ஸ்ல இருக்கிற அந்த ஒயிட் ஹெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணிடும். சோ ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க இதுல கோகோனட் ஆயில் நம்ம அப்ளை பண்ண போறோம். அதை கொஞ்சம் ஜாஸ்தியா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கின் அப்படின்னாக்கா கோகோனட் ஆயில ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு டிப்ஸை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுட்டு தான் oily skin and dry skin இருக்கிறவங்க இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இதுல வந்து ரைஸ் ஃபிளார் வந்து சேர்க்க போறோம். நிறைய பேர் ஜாப்பனீஸோட ஸ்கின் சீக்ரெட்டா எல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. அவங்க வந்து அந்த அரிசியோட தண்ணி, அரிசி கழுவி வந்திருக்கிற அந்த தண்ணியை வச்சுதான் ஃபேஸை வந்து ரொம்ப வாஷ் பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி ஒரு பிரைட் ஸ்கின் வந்து அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து சமையலுக்கு அரிசியை யூஸ் பண்றதை விட இந்த காஸ்மெட்டிக்ஸ்ல ஜாஸ்தியா வந்து அந்த அரிசியை யூஸ் பண்ணுவாங்க. அதனால அந்த ரைஸ் ஃபிளார் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். உங்ககிட்ட நல்ல அரிசி கழுவுன தண்ணி இருக்கு அப்படின்னாக்கா அதையும் நீங்க சேர்த்துக்கலாம். அது சேர்க்கிறப்ப இந்த பதினஞ்சு நாள் அந்த லைஃப் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஒரு நாலஞ்சு நாள்லயே இந்த கிரீமை காலி பண்ணிடணும். அடுத்து இதுல வந்து நம்ம வாட்டர் சேர்க்க போறோம். எல்லாருக்குமே தெரியும், இது ஒரு சூப்பரான டோனர். உங்களோட ஸ்கின்னை நல்லா பிரைட்டாவும் ஹெல்த்தியாவும் யங்காவும் வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். லெமன் ஜூஸ்ல இருக்கிற விட்டமின் சி வந்து உங்களோட ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணும். பிக்மெண்டேஷன்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் பண்றதுக்கு அது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ இந்த ஒரு ஃபேஸ் பேக்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளோ விஷயம் இருக்கு. உங்களோட பிக்மெண்டேஷனை இது ஃபேட் பண்ண போது, உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்கின் டோனை ரெண்டு ஷேட் வரைக்கும் ஜாஸ்தி பண்ணி கொடுக்க போது, ஒரு பிங்கிஷ் பியூட்டி கொடுக்க போது, பிளஸ் வந்து க்ளோ கொடுக்க போது. உங்களுக்கு இன்ஸ்டன்டா வந்து அடுத்த மாசத்துல வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, எனக்கு கொஞ்சம் ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டா இருக்கும்னா தாராளமா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபேஸ்ல மட்டும் இல்லாம கழுத்துல, சில பேருக்கு அந்த செயின் போட்டுட்டு அந்த கழுத்துல எல்லாம் அந்த கருப்பு வந்திருக்கும், அதுல யூஸ் பண்ணிக்கலாம். அந்த முட்டி, அந்த எல்போ கிட்ட இருக்கிற அந்த பிளாக், அந்த மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு பிக்மெண்டேஷன் வந்து ஜாஸ்தியா இருக்கோ அங்கெல்லாம் தாராளமா இந்த ஒரு பேக்கை வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்கு அப்படிங்கறத ஒரு அஞ்சு நாளைக்கு அப்புறமா என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you, bye.